பிரைஸ் yahshua. வாசிங்கள் யோபு இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் நாலு அஞ்சு வசனத்தை வாசிங்க.
தேவனுடைய இரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள்.
தேவனுடைய பிள்ளைகளை, ரகசியத்தை வெளிப்படுத்தலாகாது என்று சொல்லி வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. இந்த யோபுவை குறிக்கிற போது தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருக்கிறது, அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தது. தேவனுடைய ரகசியம் இந்த யோபாகிய கூடாரத்தில், அவனுடைய சரீரத்தில், அவனுடைய ஆத்மாவில் அது இருந்தது. அப்பொழுது சர்வ வல்லமை உள்ள தேவன் அவனோடு கூட இருந்தார். சர்வ வல்லமை உள்ள தேவன் யோபோடு கூட இருக்கும் வரையிலும் அவனுடைய பிள்ளைகள் அவனை சூழ்ந்திருந்தார்கள். ஆசீர்வாதங்கள் அவனோடு கூட இருந்தது, ஐஸ்வர்யம் எல்லாம் அவனோடு கூட இருந்தது, சமாதானமும் சுகமும் அவனோடு கூட இருந்தது. எப்போது அந்த ரகசிய செயல்ல இருந்து அவன் அங்கு மங்கி இருக்கிறானோ, எப்போது சாத்தான் இவன் மேல் கண் வைக்கிறானோ, அந்த நேரத்திலிருந்து எல்லாம் தகர்க்கப்படுகிறது. ஆனால் ரகசியத்தை இவன் வெளிப்படுத்தவில்லை. நியாயாதிபதி பதினாறு பதினேழு ஒன்று வாசியுங்கள். தன் இருதயத்தை எல்லாம் அவளுக்கு வெளிப்படுத்தி, சவகரகம் கத்தி என் தலையின் மேல் படவில்லை, நான் தாயின் கற்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கு நசரேயன் நான், என் தலையின் சிதைக்கப்பட்டால் என் பலன் என்னை விட்டு போகும் என்றான். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சிம்சோனை குறித்து இங்கு சொல்லப்படுகிறது. இவன் தெலீலாளிடத்திலே இவனுடைய ரகசியத்தை, இவனுடைய இருதயத்தை திறக்கிறான். அவள் பெலிஸ்த ஸ்திரீ, புறஜாதி. இவன் தேவனுடைய மனுஷன். தன் இருதயத்திலே மறைத்து வைக்கப்பட்ட விஷயம் இவன் நசரேயன் என்பதும், பிறந்தது முதல் இவனுடைய தலையில் சவரகம் கத்தி பரவில்லை, இவன் நசரேயனாக இருக்கிறான், இவனுடைய பலன் இவனுடைய தலைமுடியில் இருக்கிறது என்பதே இவனுடைய ரகசியமாய் இருந்தது. அந்த ரகசியத்தை இவன் வெளிப்படுத்தவில்லை. அநேக நேரம் ரகசியத்தை வெளிப்படுத்தாதே மற்றவர்களை ஏமாற்றி கொண்டு போன போகிறான். ஆனால் தெலீலாள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது தன்னுடைய இருதயத்தினுடைய ரகசியத்தை அவளுக்கு வெளிப்படுத்தினான். இந்த ரகசியத்தை வெளிப்படுத்தின மாத்திரத்தில் அவனை சிறைபிடித்தார்கள், விலங்கிடப்படுகிறான், கண் பிடுங்கப்படுகிறான், தன்னுடைய ஜீவனை விட்டு மரிக்கிறான். எப்போது உன்னுடைய ரகசியத்தை புறஜாதி இடத்தில் நீ சொல்லுகிறாயோ, தேவ ரகசியத்தை, நீ புறஜாதியிடத்தில் சொல்லி உன் இருதயத்தை வெளிப்படுத்துகிறாயோ, அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி உன்னை விட்டு கொடுக்கிறாயோ, அப்போதே தேவ பலனை நீ இழந்து போகிறாய். தேவனுடைய வல்லமையை இழந்து போகிறாய். அவருடைய கிரியைகளை நீ இழந்து போகிறாய். உன்னுடைய இருதயத்தினுடைய ரகசியம் அது உன்னிடத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். எப்போது ஒரு சிநேகிதனிடத்தில் உன் இருதயத்தை திறந்து நீ பேசுகிறாயோ, அப்போது எப்போது அந்த சிநேகிதன் உனக்கு விரோதியாய் மாறுவானோ, அதிலிருந்து உனக்கு சுகமும் சமாதானமும் இருக்காது. ஏனென்றால் என்னுடைய ரகசியம் எல்லாம் என்னுடைய சகோதரிக்கு, என்னுடைய அதாவது ஃப்ரெண்டுக்கு தெரியும். என்னை இப்போது அவனோ அவ்வளோ விரோதித்து கொண்டார்கள், இனி என்னை தூற்றி திருவான் என்கிற எண்ணத்தினூடாய் நீ கடந்து போகிற போது உனக்கு சுகமும் சமாதானமும் உன்னை விட்டு ஈடுபடுகிறது. இவன் எப்போது நஸ்ரீன் என்பதை தன்னுடைய தெலீலாளிடத்தில் வெளிப்படுத்துகிறானோ அப்போது இவனுடைய பலன் இவனை விட்டு மாறினது. இவன் அடிமையாக்கப்படுகிறான், கண்கள் பிடுங்கப்படுகிறான், ஆசீர்வாதத்தை இழந்து மரணத்தை ருசி பார்க்கிறான். ஒன்று ராஜாக்கள் பதிமூணு ஒன்பதை வாசிக்கிற போது, நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியை திரும்பாமலும் இரு என்று யா தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டார் என்கிறான். அதே பதிமூணு பத்தொன்பதை வாசிக்கிற போது, அவன் இவனாலே திரும்பி போய் இவன் வீட்டில் அப்பம் புசித்து தண்ணீர் கொடுத்தான் என்று சொல்லி வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. இங்கு எரேபியாமை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிற போது, இந்த எரேமியாம் இவன் பலி செலுத்துகிறான். எதுக்கென்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களை எருசலேமுக்கு போகிறவர்களை எருசலேமிலே போய் நீ பலி செய்ய வேண்டாம், நான் நிறுத்தின கன்றுக்குட்டிக்கு நீங்கள் பலி செய்ய வேண்டும், அவ்வளவு தூரமாய் வருத்தப்பட்டு போக வேண்டாம் என்று சொல்லி இவன் செய்த கன்றுக்குட்டியை அதுக்கு அதை இஸ்ரவேல் பிள்ளைகளுடைய அதாவது பண்டிகையாக கொண்டாட இவன் வைக்கிறான். இந்த விக்கிரகத்தை சேவிக்க வைக்கிறான். ஆகையினால் அந்த காரியம் தேவனுடைய பார்வையிலே பாவமாயிற்று. அதன் மூலமாக தேவன் இந்த யெரொபெயாமை தண்டிக்க சித்தம் கொள்ளுகிறார். அந்த வேளையிலே ஒரு தீர்க்கதரிசியை தேவன் கொடுக்கிறார். யெரொபெயாம் தூபங்காட்ட பலிபீடத்தண்டை நிற்கையில் தேவனுடைய மனுஷன் ஒருவன் யாவுடைய வார்த்தையின்படி யூதேயாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்து அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இது தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான், அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளை ஆசாரிகளை உன்மேல் பலியிடுவான், மனுஷர் எலும்புகள் உன்மேல் சுட்டரிக்கப்படும் என்பதை யா உரைக்கிறார் என்று தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறார். இப்போது இந்த யெரொபெயாமுக்கு கோபம் வருகிறது. அவன் அந்த தேவ மனுஷன் ஒரு அடையாளத்தை சொன்னான். அன்றைய தினம் அவன் ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடிக்கும், அதன் மேலுள்ள சாம்பல் கொட்டப்படும் என்று சொல்லி யா உரைத்தார் என்று சொன்னான். இந்த பலிபீடத்துக்கு எதிராக இந்த தேவ மனுஷன் தீர்க்க தரிசனம் சொன்னபடியால் இந்த யெரொபெயாமுக்கு கோபம் வருகிறது. அவன் கையை நீட்டி இவனை பிடியுங்கள் என்று சொன்னான். கையை நீட்டின போது நீட்டப்பட்ட கை அங்கு நின்றது.
உடனே தேவனுடைய வார்த்தையை நிறைவேறத்தக்கதாய் பலிபீடம் வெடிக்கிறது, அங்கு சாம்பல் கொட்டப்படுகிறது. இது ஒரு கிழவனாகிய தீர்க்கதரிசனுடைய ஒரு ஊழியக்காரருடைய பிள்ளைகள் பார்க்கிறார்கள். இவனுடைய கை முன்போல் இருந்தபடியே ஜெபித்து அதை மாற்றி என்று சொல்கிற போது இவன் ஜெபிக்கிறான், அவனுடைய கை மறுபடி வந்தது. ஆகையினால் உனக்கு நான் வெகுமதிகளை கொடுப்பேன், நீ என்னுடைய வீட்டு பக்கமாய் திரும்ப என்று சொல்லி எரேமியா கூப்பிடுகிறான். இவன் சொன்னான், நான் என்ன செய்யக்கூடாது, போன வழியை நான் வரக்கூடாது, நான் அப்பம் புசிக்கக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது என்று சொல்லி என்னுடைய தேவனுடைய வார்த்தை எனக்கு வெளிப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவன் வேறு வழியாக இவன் திரும்பி போனதாய் வேதம் படிப்பிக்கிறது. ஆம், தேவனுடைய பிள்ளையே, இவனிடத்தில் தேவன் பேசினார். அதாவது யெரொபெயாம் தேவனுக்கு விரோதமாய் கன்று குட்டிகளை செய்து பாகால்களை சேவிப்பதற்கு தன்னுடைய ஜனங்களை வலுக்கட்டாயமாக பண்டிகை ஆசரிக்க செய்கிறது தேவனுடைய சமூகத்தில் பாவமாயிருந்தது. இந்த பாவத்துக்கு தண்டனை கொடுப்பதற்காக தான், அவனை எச்சரிப்பதற்காக இந்த வாலிபனை தேவன் அனுப்பினார். ஆனா தேவன் சொன்ன ரகசியத்தை சொல்லுவதற்கு தேவன் அனுப்பவில்லை. இவனுக்கு வெகுமதியை தருவேன் என்று சொன்னபோது தேவன் சொன்ன வார்த்தையை அங்கு வெளிப்படுத்துகிறான். இந்த சிம்சோனை போல. பிரேஷ் yahshua, அல்லேலூயா. அப்போது இந்த தகப்பனிடத்தில் பிள்ளைகள் போய் சொன்னபோது அவன் சொல்லுகிறான், அவனை அழைத்து வாருங்கள் என்று சொன்னபோது அவன் வரமாட்டான். எந்த வழி போனான் என்று பார்த்திருந்து இவனை பின்தொடர்ந்து அவனை பிடித்து சொல்லுகிறான், அவன் தேவன் என்னை அனுப்பினார், நீ என்னோடு கூட கடந்து வந்து அப்பம் புசித்து இளைப்பாரி போக சொன்னார் என்று சொன்ன உடனே இவன் முக வளர்ச்சியை பார்க்கிறான். அந்த வயதான முதிர்ந்த தீர்க்கதரிசனுடைய வார்த்தைக்கு இவன் செவி கொடுத்து தேவனுடைய வார்த்தையை அலட்சியப்படுத்தினான். என் தேவனுடைய பிள்ளைகளை நாமும் கூட தேவனுடைய சமூகத்தில் இந்த வார்த்தை கடந்து வருகிற போது எத்தனை நாட்கள் அலட்சியப்படுத்தி இருக்கிறோம். எத்தனை நாள் தேவன் சொன்ன வார்த்தை உன் இருதயத்தில் பக்குவப்படுத்தி இது என்னமாய் நடக்கும், இதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று சொல்லி நீ போராட மனம் இல்லாதபடிக்கு நீ அநேகரிடம் மனம் நொந்து நீ அநேகரிடத்தில் இருதயத்தை நீ வெளிப்படுத்தினாய். இவனும் அந்த அந்த வாலி அந்த தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடந்து வந்தான். அப்பம் புசித்தான், தண்ணீர் குடித்தான், அங்கு இளைப்பாறினான். அப்போது தேவனுடைய சமூகத்திலிருந்து ஒரு சத்தம் திறந்தது. உன் இருதயத்தை திறந்து நீ செய்யக்கூடாது என்று சொன்ன காரியத்தை நீ செய்தபடியால் நீ சுகத்தோடு நீ கடந்து போவதில்லை. பிரைஸ் yahshua. நீ சமாதானத்தை இழக்கப் போகிறாய். உனக்கு சிங்கம் உன்னிடத்திலே கடந்து வரப்போகிறது, உன்னை அடிக்கப் போகிறது, உன் ஜீவன் உன்னை விட்டு போக போகிறது என்று சொன்னார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, அவனுடைய இருதயத்தை அங்கு திறந்தபடியால் அன்று ஒரு ஊழியக்காரன் அவனை ஏமாற்றுகிறான். அதன் மூலமாக அவனுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துவதனூடாக அவன் அங்கு மரித்து போகிறான். சிங்கம் அடிக்கிறது, ஆனால் அவனுடைய பிரேதத்தை அது தின்னவில்லை. அவனும் அந்த கழுதை உயிரோடு நிற்கிறது, அந்த கழுதை அடிக்கவில்லை.
இவன் தன்னுடைய ரகசியத்தை புற ஜாதியிடத்தில் வெளிப்படுத்தினபடியால் இவனுடைய ஜீவன் போகத்தக்கதாய் அங்கு கிரியை நடப்பித்துக் கொண்டிருந்தது. உன்னுடைய ஜீவனும் உன்னுடைய சமாதானமும் எங்கு தொலைக்கப்பட்டது? உன்னுடைய சுகம் எங்கு தொலைக்கப்பட்டது? இவன் சுகத்தோடு வந்தான் எச்சரிப்பின் சத்தம் கொடுக்க. இவன் மறுபடி தன்னுடைய சொந்த தேசத்துக்கு இவன் திரும்பி போகவில்லை. ஏனென்றால் அவனுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தினபடியால் இந்த சிம்சோனை போல இவனும் கடந்து போனான். பிரைஸ் yahshua, அல்லேலூயா. ஒன்று சாமுவேல் பதினேழு பதினொன்றிலிருந்து இருபத்தி நாலு வரை வாசிக்கிற போது, சவுலும் இஸ்ரவேலும் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயந்தார்கள். இஸ்ரவேல் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போனார்கள். கோலியாத் எழும்பி வருகிறான். இவனுடைய சத்தத்தை கேட்கிற போது சவுலும் இஸ்ரவேலில் இருக்கிற அனை அனைத்து ஜனங்களும் இந்த பெலிஸ்தனுடைய வார்த்தையை கேட்டு கலங்கி மிகவும் பயந்தார்கள். இஸ்ரவேல் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போய் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இவர்களுடைய இவர்களிடத்திலே தேவனுடைய வார்த்தை கிரியை செய்யவில்லை. யுத்தத்துக்கு போகிற போது அதில் ஜெயிப்பேன் என்கிற நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த இடத்திலே சொல்லப்படுகிற போது தாவீது கடந்து வருகிறான். அவன் அந்த அதே அதிகாரம் ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தஞ்சு ஒன்று வாசிங்க. அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனையுடைய யாவு நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் யாவே உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டென்று பூலோகத்தர் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். யா பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் யாவுடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி இந்த தாவீது சொல்லுகிறான். தேவனுடைய பிள்ளைகளை யுத்தத்துக்கு போனவர்கள் அங்கு யுத்தம் செய்யாதபடிக்கு, யுத்தத்தை கடந்து வந்த கோலியாத்தை ஜெயிக்க முடியாதபடிக்கு மிகவும் பயந்து நடுங்கினார்கள். இவர்கள் ஆயத்தம் இல்லாமல் யுத்தத்துக்கு போனார்கள். ஆகினால் ஜெயிக்க முடியவில்லை. ஒரு தாவீது ஆயத்தத்தோடு கூட இவனை நான் ஜெயிப்பேன், இவனுடைய தலையை வெட்டுவேன் என்று பட்டயம் இல்லாதிருந்தது. அவனுடைய கரத்தில் இருந்த கவனாலும் கல்லினாலும் அந்த சத்ருவை வீழ்த்தி அவனுடைய பட்டயத்தை உருவி அவனுடைய தலையை அவன் வெட்டி இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஜெயத்தை கொடுத்தான். பிரைஸ் yahshua. ஜாக்கிரதை இல்லாதபடிக்கு அஜாக்கிரதையாய் இருந்தபடியால் பயந்து நடுக்கம் பிடித்தது. நீயும் தேவனுடைய சமூகத்தில் ஜாக்கிரதை இல்லாதபடிக்கு அஜாக்கிரதையாய் நீ இருக்கிறபடியால் அநேக நேரம் சத்ருவானவன் உன்னை பயம் உயர்த்துகிறான். அநேக நேரம் நீ பயப்பட்டு திகங்கி நீ கலங்கி கொண்டிருக்கிறாய், இது எவ்வண்ணமாய் முடியுமோ என்று சொல்லி. ஆனாலுமோ தேவனுடைய நாமத்து நிமித்தம் ஒரு தாவீது எழும்பினான், அந்த சத்ருவை ஜெயித்தான். அவன் ஆயத்தப்பட்டவனாய் கடந்து போனான். அவன் தேவனுடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்தவனாய் கடந்து போனான். என் தேவன் விடுவிக்க வல்லவர், ஜெயத்தை கொடுக்க வல்லவர், இந்த யுத்தம் என்னுடையதல்ல, இது யாவுடையது என்பதை அவன் தீர்மானித்துக் கொண்டான். நீயும் இந்த நாட்களிலே அஜாக்கிரதையாயிராதபடிக்கு, ஆயத்தம் உள்ளவனாக தேவனுடைய சமூகத்திலே கடந்து போனால் நிச்சயமாக உனக்கு ஜெயம் உண்டாகும். ஒரு யோபு தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தாதபடிக்கு தேவனுடைய ரகசிய செயல் அவனுடைய கூடாரத்தில் இருந்தபடியால் இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டத்தினையாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டாய். நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம். தேவன் இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.